அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அடுத்த 7 நாட்களில் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 3ஆம் வாரம் எப்படி அமைகிறது? இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சனியின் வக்ர நிவர்த்தி உள்ளிட்ட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரமாக, சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளிலிருந்து விலகுவதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரியாகாரகரான புதன் தனஸ்தானமாகிய 2இல் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வலம் வருவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது. தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி பெறும். தொழில் ரீதியாக கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் விலகும். இந்த தருணத்தில் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் நேரமாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் என்னிடம் கல்வி அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, ஆனால் மற்றவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், ஆனால் ஏன் என்னால் வெற்றி பெற முடியவில்லை, எனக்கு ஏன் அந்த நேரம் சரியாக அமையவில்லை என்று நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த நேரம் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொல்பவர்களை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. உண்மையில் உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதால் நிச்சயமாக அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் கூடுதலாக பயிற்சியையும் முயற்சியையும் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அனைத்து குறைகளும் உங்களிடமிருந்து விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதோடு அவர்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பாகவும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உள்நோக்கத்துடன் உங்களை பற்றி குறை சொல்கிறார்கள் என்றால் அதை உறுதியாகவே உணர்ந்து கொள்ளுங்கள். அதை ஒருபோதும் காதில் வாங்காதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய திறமையை குறைக்க வேண்டும், உங்களுடைய கவனத்தை சிதைக்க வேண்டும், உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என உள்நோக்கத்தோடு உங்களை பற்றி குறை சொல்லும் போது அவற்றை காதில் வாங்க வேண்டாம். கிரகநிலைகளை அவரை பார்த்து கொள்ளும். உங்களுடைய பணி உண்டு என்று நீங்கள் சிறப்பாக செயல்பட முயற்சி செய்தாலே நிறைந்த மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் மட்டும் அங்கு இல்லை, அவருடன் இணைந்து சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ராசியின் அதிபதியான புதனும் இணைந்திருப்பதால் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்களை சிறப்பாக சந்திக்க முடியும். கேட்ட இடத்திலிருந்து கேட்ட சலுகைகள் பெறுவதோடு மட்டுமல்லாது விரைவாகவும் துரிதமாகவும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அரசல் புரசலாக இருக்கக்கூடிய பல சங்கடம் நிறைந்த நிகழ்வுகளை மாற்றி உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுபகாரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் 17ஆம் தேதி முதல் நுழைகிறார். ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பவர்தான் சூரியன். அவர் பொதுவாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதோடு மட்டுமல்லாது நீச்ச நிவர்த்தியும் பெறுகிறார். எனவே சூரியனின் அமைப்பு என்பது இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே அங்கு தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவேதான் இந்த தருணம் அற்புதமான ஒரு நேரமாக உறுதியாக அமைய போகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் விரைவான ஆற்றல் கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக அதிரடியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் கிடைக்கிறது. அங்கு குருவின் சுப பார்வையும் பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே எந்த முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைத்தபடியே கடன் சுமை குறையும், பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் தடையின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் மிக வலுவாக லாபத்தில் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் குரு தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே ஒரு வகையில் அவர் வக்ரம் பெறுவதும் யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நல்ல பல சம்பவங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். கடமையை சிறப்பான முறையில் செய்து முடிப்பதோடு பெயர் புகழை சம்பாதிக்க முடியும். உடல்நல ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் திருப்திகரமாகவும் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நிறைந்த பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்தில் 17ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி வக்ரம் நிவர்த்தி பெறுவது நிச்சயம் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிரிகளின் பலன் குறையும். கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். வெற்றிக்கே உரித்தான சப்தமத்தில் வலம் வருவதால் எடுத்த முயற்சி அனைத்திலும் வலுவாக வெற்றி கிடைப்பதோடு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபமும் யோகமும் நிறைந்த பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் சரியாக கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது இந்த தருணத்தில் மிகவும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. ராகு யோகஸ்தானமாகிய ஆறிலும் கேது விரயஸ்தானமாகிய 12லும் வலம் வருவதால் விரயம் அதிகரிப்பதோடு நிறைந்த தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறினாலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும் நேரமாக அமையப் போகிறது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் நிறைவாக கிடைக்கும். உங்களது திறமையை மேம்படுத்தி உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உத்தியோகத்தில் நல்ல பல தகவல்கள் கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையில் அதிரடியான பல புதிய திருப்பங்களை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிம்மதியும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக சன்னதியை வழிபாடு செய்யுங்கள். தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாகவே வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.